ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கனவா மீன் அது எப்படி க்ளீன் பண்ணுறது, அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பாருங்கள், கனவா மீன் இப்படி தான் இருக்கும். குட்டி குட்டியாக கட் பண்ணி தருவாங்க. அதோட ஃபேஸில் வந்து இந்த மாதிரி இருக்கும். அந்த கண் வந்து ரொம்ப கருப்பாக இருக்கும். நம்ம அப்படியே போட்டு அதை சமைக்கக்கூடாது, அது ஃபுல்லாகவே கருப்பாகிடும். அதனால் அதை கண்ணை வந்து நோண்டி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு அழகாக நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு. அந்த கண்ணை அப்படியே எடுத்துடணும். மேலே அதை அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே தண்ணிக்குள்ளேயே வச்சு அப்படி நோண்டி எடுத்துடலாம். பாருங்கள், அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இது மாதிரி கழுவி கழுவி ஃபுல்லாக வச்சாச்சு.
இந்த மாட்டி நீட்டு கூந்தல் வேற
அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு
வா. கருவேப்பிலை தொலைவே.
கருவேப்பிலை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் அரைச்சி ஊற்றியாச்சு. ஏன்னா நம்ம செய்ய போகிறது வந்து கிரேவி. கிரேவிக்கு இப்படி செஞ்சால் தான் அது நல்லா அப்படியே சூப்பராக இருக்கும். இதை வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சாச்சு கனவா மீனை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு அப்புறம் தக்காளி வெங்காயத்தை அரைச்சி ஊற்றி மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டாச்சு. நல்லா வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் தெரியிற அளவுக்கு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த மீனுக்கு மேலே போடுறதுக்கு பொடி மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், 1.5 ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம். இது மூணையும் போட்டு வெறும் வானலில் வறுத்தணும். எண்ணெய்லாம் போடக்கூடாது. வெறும் வானலில் வறுத்து அதை அப்படியே இடிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன உரலில் தேவையான அளவு வந்து எண்ணெய் போட்டுக்கலாம். நல்லா கரம் மசாலா, மிளகாய்த்தூள், கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா கனவா மீனை எடுத்து போட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை பூரா போட்டு நல்லா ஒரு இடி நல்லா இடித்து இந்த உரலில் இடித்தா அது டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா போட்டு இப்படி இருந்தீங்கன்னா நல்லா வறுத்த மாதிரி அப்படியே அழகாகிடும். இந்த மாதிரி பொடி பொடியாக ஆக்கி வச்சு அதுக்கப்புறம் தண்ணி விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அப்படியே மூடி வச்சா சுண்டு சுண்டுன்னு சுண்டிடும்.
நீர் கால்சியம் வருது.
அதுக்கப்புறமா அந்த பொடியை தூவி கொத்தமல்லியை தூவி லெமன் ஆஃப் லெமன் அப்படியே புழிஞ்சு விட்டு போட்டு அப்படியே கிளறி எடுத்து வச்சு சாப்பிட்டா சும்மா.